அவசரத்தில் ஒன்வேல வந்துட்டோம். போலீஸ் வேறு நிற்கிது, சமாளிப்போம்.
அந்த ஆட்டோவை பாருங்க, உண்மையில வருது. ஏட்டியா அதை அப்படியே நிப்பாட்டுங்க.
தம்பி அப்படியே ஓரம் கட்டுப்பா, வண்டியை ஓரம் கட்டுங்க.
சார் சொல்லுங்கள் சார், எது லிஃப்ட் எது வேணுமா?
லிஃப்ட் வேணுமா? ஒண்ணு இல்லை, உன் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்க. வண்டி விட்டு ஃபர்ஸ்ட் கீழே இறங்கு.
சார் இது ஏவே என் வழியை தடுக்காதீங்க, அப்புறம் பிரச்சனை உங்களுக்கு தான்.
பெரிய முத்து போட ரஜினிகாந்த், அதே ரஜினிகாந்த் டைலாக் தான் பேசுவாரு. சார் என்ன சார் பண்ணலாம் அவரை?
முதல் கிளாஸை கழட்டு.
சார் வேணாம், கண்ணாடி கழட்டிங்கன்னா நீங்கள் பேசுறதுக்கு பதில் சொல்ல முடியாது.
எவ்வளவு துமுற பாத்தீங்களா இதுக்கு?
சார் கண்ணாடி கழட்டினா காது கேட்காது சார்.
என்ன சார் புதுவித வியாதியா இருக்கு?
இப்போ உண்மையில அவசரமா எங்க போயிட்டு இருக்க?
சார் என் நண்பன் யாழினி டீ கடை வச்சுருக்கான். பால் இல்லைனாலும் டிகாசன் இல்லைனாலும் ஜீனி இல்லைனாலும் எனக்காக டீ ஆற்றிட்டு இருப்பான் சார்.
அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமாம் சார், கொஞ்சம் பெரிய ஆள் தான், தொண்ணூத்தெட்டு கிலோ இருப்பான். மணி நாலு ஆச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு.
வாசம் இல்லையா, நாத்தடிக்குதியா?
ஆமா, குளம் ஃபுல்லா இவ்வளவு குப்பையும் இதையும் போட்டு வச்சிருந்தா வாடா வரதான் செய்யும்.
அதை சொல்ல சார், என் ஃப்ரெண்டு நேரம் முட்டையே இல்லாமல் முட்டை கொண்டா போட ஆரம்பிச்சிட்டார் சார். அர்ஜென்ட்டாக போகணும் சார்.
நீ வந்ததுல ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. நீ வண்டி எடு ஸ்டேஷனுக்கு.
எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் எங்கள் அண்ணன்லாம் இருக்கார் சார்.
சார் அவசரப்படுறாங்க, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க சார். டீ கடைக்கு தானே சார் போறாங்க, நீங்க போங்க.
அண்ணன் எஸ்பி ஆஃபீஸ்ல இருக்காரா? சரி சரி வந்தாப்பா, இதை டீ குடிக்க வச்சுக்கப்பா. இங்க நடந்தது அப்படியே மறந்துருப்பா.
இதெல்லாம் ஓகே. எனக்கு டீ குடித்தா ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது,
ஏன் கக்கூஸ் வருமா?
சிகரெட் அடிப்பேன் சார். அதுக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க.
இந்தா.
யார் முகத்துல முடிச்சு
ஃப்ரீயாக இருந்தா நம்ம கடைக்கு வாங்க சார். இந்தாங்க விசிட்டிங் கார்டு.
வந்துடுறேன் சார். ஆ ஒரு நிமிஷம். எஸ்பி ஆபீஸ்ல அண்ணன் என்னவா இருக்காரு?
விசாரணை கைதியாக இருக்கார் சார்.
ஏட்டையா, டீ கடைக்குன்னு சொல்லி காடை கொடுத்துட்டு பாலாஜி கிளினிக்னு போட்டிருக்கு.
என்னது ரத்னா மெடிக்கலு பாலாஜி கிளினிக்கா?
அவன் யாரையா கையில ஒருத்த காடோட வரான்?
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இதுலயும் பாலாஜி கிளினிக் தான் போட்டிருக்கு.
நீ யாழினி டீ ஸ்டால்ல இருந்து தானே வர?
ஆமா சார், உங்களுக்கு எப்படி தெரியும்?
முதல்ல இவங்களுக்கு ஒரு ஹெச்ச பொண்ணு ஏட்டையா,
எல்லாரையும் தூக்குறேன் பூண்டோட. அந்த ஆட்டோ வரணும் தூக்குனா கரெக்டா இருக்கும். வண்டி நம்பர் பாத்தீங்களா சார்?
மறந்துட்டேன்.